அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹி சய்யதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது குறும்புத்தனமான கேள்விகள் கேட்பது. ஒரு முறை இறைநேசராகவும் மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் கலையினுடைய வல்லுநராகவும் வாழ்ந்த சட்ட மேதையாக இருந்த தாபியீன்களில் மிகவும் சிறந்த ஒரு மனிதர் இமாம் ஷஅபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பொன்மொழிகளில் அதிகமான விளக்கம் பெற்ற ஒரு ஞானியாக, தன்னுடைய மக்களுக்கு பிரச்சாரம் செய்கின்ற ஒரு மா மேதையாக இருந்த ஒரு இறைநேசர். அப்பேற்பட்ட இமாம் ஷஅபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களிடத்துல மக்கள் தன்னுடைய தேவைகளுக்கு, தனக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு சில கேள்விகளை கேட்பாங்க. நபிமார்களுடைய காலகட்டத்திலையும் அது நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலையும் சில சஹாபா பெருமக்கள் சில சந்தேகங்களை கேட்பார்கள். எதற்காக வேண்டி? குறும்புத்தனமாக குதர்க்கமாக கேள்வி கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்லாமல், நமக்கு ஒரு விளக்கம் கிடைக்கணும், அதன் மூலமாக நாம் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை தேடிக்கொள்ளணும், அதன் மூலமாக நல்லதொரு அமல்களை செய்யணும் என்கிற சிந்தனையில சஹாபா பெருமக்கள் நபி அவர்களிடத்திலே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சில பேர் குறும்புத்தனமான கேள்விகள்லாம் கேட்பாங்களா இல்லையா? இப்போ இமாம் ஷஅபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணா அவர்களிடத்துல வந்து ஹல் யஜூசுலில் முஹ்ரிமி ஐ யஹுக்க பதனஹு, ஹஜ்ஜுடைய சமயத்திலேயோ அல்லது உம்ரா செய்கிற சமயத்திலேயோ நாம் எஹ்ராமுடைய ஆடையை அணிய வேண்டிய ஒரு நிபந்தனையில் இருக்கிறோம். எஹ்ராமுடைய ஆடையை நாம் அணிந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் மிகவும் கட்டுக்கோப்பாக இருப்பது நம் மீது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயமாக இருக்கிறது. எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து விட்டோம் என்று சொன்னால் கட்டிய மனைவியை கூட தொடுவதற்கு அனுமதி கிடையாது. அதே சமயத்தில் எஹ்ராமுடைய ஆடை அணிந்து விட்டது என்று சொன்னால் அத்தர் பயன்படுத்தக்கூடாது, தேவையில்லாத வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது. அதே போல அடுத்தவர்களுடைய மனதை சங்கடப்படும்படியோ ஒரு அசூசையாக நாம் நம்முடைய நிலைகளை அமைத்து கொள்ளக்கூடாது. இது எஹ்ராமுடைய ஆடை அணிகிற மக்களுக்கு உயர்ந்த உரிய ஒரு நிபந்தனையாக அது இருக்கிறது. அப்போது ஒரு தோழர் வந்து கேட்கிறார், ஹல் யஜூசுலில் முஹ்ரிமி ஐ யஹுக்க பதனஹு, இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களே, நான் எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். எஹ்ராமுடைய ஆடை அணிந்திருக்கிற சமயத்தில் கை கால்களை ஏதாவது ஒரு கொசு கடிச்சினாலோ அல்லது ஏதாவது ஒரு எறும்பு கடிச்சிட்டாலோ சொரிய வேண்டிய நிலை ஏற்படும் அல்லவா? அப்போ சொரியலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். எஹ்ராமுடைய ஆடை அணிந்திருக்கக்கூடிய சமயத்திலோ அல்லது நார்மலாக இருக்கக்கூடிய சமயத்திலோ ஒரு கொசுவோ ஒரு எறும்போ ஏதாவது ஒன்று கடிச்சிருச்சு, அப்போ என்ன செய்வோம்? லைட்டாக இப்படி சொரியத்தானே செய்வோம், அது தவறு கிடையாது. அப்போ இந்த இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களிடத்தில் குதர்க்கமான கேள்வியை கேட்கணும் என்கிற நோக்கத்தில் சில பேர் குறும்புத்தனமாக வந்து நிற்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க பதிலும் சொல்லுவாங்க. அதனால இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்வார்கள், சொரியலாமே, தப்பு கிடையாது, அவசிய சூழ்நிலை ஏற்பட்டால் தானே நம்ம சொரிய வேண்டிய நிலை ஏற்படுது, அப்போது சொரிஞ்சுக்கிறலாம்ப்பா, தப்பு கிடையாதுப்பான்னு சொல்கிறாங்க. அப்போ மறுபடியும் அவர் கேட்கிறார், மிக்தார கம், எது வரைக்கும் நம்ம சொரியணும், ஏதாவது ஒரு நிபந்தனை இருக்குதா அல்லது சொரிஞ்சுக்கிட்டே இருக்கலாமா? எஹ்ராமுடைய ஆடை அணிந்து விட்டோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பேணுதலாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேணுதலாக இருக்க வேண்டும். அப்போ சொரியலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரும் ஒரு மனிதனும் சொரிஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அப்போ இருந்தாலும் குதர்க்கமாக கேட்கணுன்றதுக்காக மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு, சொரியறதுல ஏதாவது அளவு இருக்குதான்னு கேட்கிறாரு. அப்போ இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஹத்தா எபதுல் அல்தும், நீ சொரிஞ்சு சொரிஞ்சு உன்னுடைய எலும்பு தெரியும் பத்தியா, அந்த அளவுக்கு சொரிஞ்சுக்கிறலாம்ப்பா போப்பான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ நம்ம யோசிக்கணும் அருமையான நேயர் பெருமக்களே, ஒரு இபாதத்து செய்கிறோம், இப்போ அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி நம் தொழுகைக்காக வேண்டி நிற்கிறோம். ஏதோ ஒரு எறும்பு கடிச்சிருச்சு, ஏதோ ஒரு கொசு வந்து கடிச்சிருச்சு, லைட்டை என்ன செஞ்சுக்கலாம், எப்படி செஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு தக்பீருடைய நிலையில இருக்கும் பொழுது நாம் கையை தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது, தேவையில்லாமல் இப்படி சொரியக்கூடாது, தேவையில்லாமல் கனைக்கக்கூடாது, தேவையில்லாமல் சில பேர் இருமல் விடுவாங்க அப்படின்னு என்று சில வார்த்தைகளால் என்ன செய்வாங்க, தொண்டை கனகனப்பை ஒரு விதமாக பயன்படுத்துவாங்க. அப்போது இறைவனுக்காக வேண்டி இறைவனுடைய விஷயத்திலே நாம் இபாதத்து செய்வதற்காக வேண்டி தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிற பொழுது அந்த நிலையில் நாம் எப்படி இருக்க வேண்டுமோ அதே நிலையில் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர தேவையில்லாமல் சொரியறது, தேவையில்லாமல் கனைப்பது, அது போன்ற விஷயங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டோம் என்று சொன்னால் நாம் செய்கிற அமல் உகந்ததாக இருக்காது, இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பிரார்த்தனையாக அது அமைந்து விடாது. ஆகையினால குதர்க்கமான கேள்விகள் கேட்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய அமல்கள் பாத்திலாகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.